நீ தலைவரை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நான் பல கூட்டங்களை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். திடீர்னு வந்த தலைவர் நம்ம தலைவர் இல்லை. இன்னைக்கு அவருடைய உழைப்பால், தியாகத்தால், திறமையால் அவர் தானாக வளர்ந்திருக்கிற தலைவர் தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருக்கு வயசு 72 வயசு. 72 வயதில் இந்தியாவிலேயே இன்றைக்கு 58 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காராக இருக்கிற ஒரே தலைவர் நம்மை தலைவர் தவிர நீ வேற யாரையும் அடையாளம் காட்ட முடியாது. கலைஞர் அவர்களே சொல்லியிருக்கிறார், உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவர் தான் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அவருடைய உழைப்பை பற்றி நாங்களே கிட்டத்தட்ட நானும் ராஜாலாம் ஒரு 30 வருஷம் 35 வருஷம் அவர் கூட இருக்கிறோம். ஒரு கூட்டத்துக்கு வராருன்னு சொன்னால் காலையில் முன்ன எத்தனை மணிக்கு போகலாம், இங்கேருந்து எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்பார். 9 மணிக்கு போகலான்னா 9 மணிக்கு கரெக்டாக காராண்ட வந்து நிற்பார். அந்த நேரத்தை தலைவர் கலைஞரை போலவே நேரத்தை சரியாக வீணாக்காமல் சரியாக பயன்படுத்தக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கலைஞருக்கு பிறகு இந்த திமுக அவ்வளோதான் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. நீங்கள் பல கூட்டத்தில் பேசி பார்த்துருப்பீங்க, பல பேர் புதுசாக வந்திருப்பீங்க. கலைஞருக்கு பிறகு திமுக அழிஞ்சு போச்சு, இனிமேல் இந்த இயக்கம் தேராது, இதை வழிநடத்துவதற்கு ஆளே இல்லை அப்படின்னு எதிர்கட்சிக்காரெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தான், ஓஞ்சிரா திமுக நினைச்சிருந்தான். ஆனால் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த நாள் வரை, இந்த நேரம் வரை இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்போடு கட்டுப்பாடுடன் கம்பீரமாக வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். எல்லா தேர்தலும் ஜெயிச்சிருக்கிறார். போன 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் 5 லட்சம் ஓட்டு, 4.5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாங்க. 2021 போன வருஷம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம் இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்லாம் சொன்னாங்க. நாங்கள் மொத்த இடப்பையும் ஜெயிப்போம், நாங்கள் மொத்த இடப்பையும் ஜெயிச்சிரோன்னு இந்திய கூட்டணி கூட்டத்தில் கடைசியாக நடைபெற்ற கூட்டத்தில் சொன்னாங்க. ரிசல்ட்டுக்கு முன்னே அண்ணன் டிஆர் பால்கிட்ட கேட்டேன், என்னண்ணா எப்படின்னா இருக்குது வடநாட்டில்னு. எல்லாத்தையும் நம்ம தாண்டாரு, நம்ம தான் ஆட்சி பிடி பண்ணாரு. ரிசல்ட் வந்தது, தமிழ்நாட்டில் ஒண்டி தான் 40க்கு 40 ஜெயிச்சோம், மற்ற மாநிலங்கள் எல்லாம் நினைச்ச மாதிரி வரல இல்லையா? ஆக இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய தலைவர்கள்லாம் நம்ம தலைவரை பார்த்து வியக்கக்கூடிய தலைவராக, பிரமிப்பான தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் விளங்கி கொண்டிருக்கிறார். நாம நினைச்செல்லாம் நடக்கல, ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் 100க்கு 100 40க்கு 40 ஜெயிச்ச மாநிலம் தமிழ்நாடு எப்படி முடிஞ்சதுன்னு மற்றவர்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. நீ கலைஞரை போலவே தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக தலைவரை பொறுத்தவரையிலும் 50க்கும் மேற்பட்ட வாரியங்கள், துறைகளை உருவாக்கி 5 முறை முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டை மிகப்பெரிய வளர்ச்சி பாதை கொண்டு சென்று இன்னைக்கும் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயரை உருவாக்கி தந்த தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு கலைஞருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவர் கலைஞரை போலவே வேற யாருமே யோசித்து பார்க்காத பல்வேறு புதிய திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வந்து அந்த திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு தந்து இன்றைய மக்களை மகிழ்ச்சியோடு வாழ வைத்துக் கொண்டிருக்கிற முதல்வராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் இருந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு பேர் தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க. தேர்தலுக்கு முன்பாக நம்ம தலைவர் என்ன சொன்னாரு? திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ஆட்சிக்கு வந்தோன்னு நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. எவ்வளோ பேர் கொடுக்குறாரு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 1,17,00,000 குடும்பங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. இதோட ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்திருக்காது. எங்களுக்கு வரலையே, எனக்கு வரலையே பக்கத்தில் சொல்லிங்கிறாங்க பாருங்க. பாரு எனக்கு வரல பாரு பத்தியா. இதை கூட சட்டமன்றத்தில் சொல்லிட்டார் நம்ம தலைவர். இன்னும் ஒரு 20 நாளில் ஒரு மாசத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் தரப்போகிறாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் வரலையோ அவங்க மீண்டும் அந்த அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா அந்த விடுபட்ட குடும்பங்களுக்கும் பணம் தருகிறேன் என்று அறிவித்திருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். சொன்னா செய்யக்கூடிய தலைவர் நம்ம தலைவர்லாம். அதில் படம் இன்னொரு 2 மாசத்துல உங்களுக்கு எல்லா ரூபாய் வரப்போகுது. விடுபட்டவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்யலான்னு உத்தரவு போட்டார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு எவ்வளவு பெண்கள் பயணம் பண்றாங்க தெரியுங்களா? 54,34,000 பேர் நேற்று கணக்குப்படி. அவ்வளோ பெண்கள் ஒரு நாளைக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்கிறாங்க. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, இப்போ திருநீர்மலை லட்சபுரத்திலிருந்து ஆலந்தூருக்கோ இல்லை தாம்பரத்துக்கோ இல்லை கூடுவாஞ்சேரிக்கோ வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுங்க. எவ்வளோப்பா பீஸு? ஒன்று தானே கேட்குற பாண்டியன் புள்ள. 15 ரூபான்னு வச்சுக்க. போகிறதுக்கு 5 ரூபா, வரத்துக்கு 5 ரூபா, எவ்வளோ ஆச்சு? 30 ரூபா ஆச்சு. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ? 900 ரூபாய் ஆச்சு. ஒரு சாதாரண குடும்பத்துக்கு, ஏழை குடும்பத்திற்கு ஒரு 900 ரூபாய் ஒரு மாசத்துக்கு மிச்சம் ஆச்சுன்னா அந்த குடும்பம் வளருமா வளராதா? உங்களை தான் கேட்குறேன், வளரும்ல. அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அப்போ ஒரு 50 லட்சம் பெண்களுடைய வாழ்க்கை வளமாவதா இல்லையா? அந்த குடும்பம் வளருதா இல்லையா? இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். 6வதுல இருந்து 12வது படிக்கிற பெண்கள் ஆண்கள் மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் 1000 ரூபாய் தராரு. எதுக்கு? 1000 ரூபாய் காசு ஒன்றும் பெரிய காசு இல்லை, சாதாரண குறைஞ்ச பெரிய பணம் இல்லை அது 1000 ரூபான்றது. நம்ம குடும்பங்கள்ல நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. நாம தான் படிக்கல, நாம தான் உருப்படல, நம்ம குழந்தையாவது எடுத்து போய் மேல் படிப்பு படிக்கட்டும் அப்படின்னு காலேஜில் எடுத்து போய் சேர்த்துருவீங்க. உண்டா இல்லையா? முதல் வருஷம் ஃபீஸு கட்டும் போது கஷ்டப்பட்டு சேர்த்து கட்டிடுவீங்க. ரெண்டாவது வருஷம் சேர்க்கிற போது போன வாட்டியே வாங்கின கடனே கொடுக்கல, வட்டி கட்ட முடியல, ரெண்டாவது வாட்டி ஃபீஸ் கட்டுறது வர வேண்டியது கட்ட வேண்டியதாகி போச்சுன்னு நினைப்பீங்க. மூணாவது வருஷம் வரும்போது 2 வருஷமே பணம் வாங்கின கடனை கொடுக்கல, வட்டி கட்டல, இது மூணாவது வருஷம் வேற வந்துச்சு, இந்த காலேஜை விட்டு நிறுத்திடலாமன்ற எண்ணம் பெற்றவங்களுக்கு வந்துடும். வருமா வராதா? வரும்ல. அப்போ இந்த மாதம் 1000 ரூபாய் போச்சுன்னு வச்சுங்க, அங்கே பெற்றவங்களுக்கு என்ன வரும்? இதை நிறுத்திட்டா இந்த மாதம் 1000 ரூபாய் வராதது நின்று போயிடும், அதுக்காவது படிக்க வைக்கலான்ற எண்ணம் வரும்ல. அப்போ நம்ம குழந்தை படிச்சிடறாங்கல்ல. இதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். ஞாபகம் வச்சுங்க.
இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்கள் உயர்கல்வி படிக்கிற விகிதம் 51.40%. ஞாபகம் வச்சுங்க, இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகமாக உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லை, நிறைய படித்த தம்பிகள்லாம் வந்திருக்கிறீங்க. 7.5% அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் மேல் படிப்புக்கு தொழிற்கல்வி படிக்கிற போது 7.5% இடஒதுக்கீடு தந்து, இடஒதுக்கீடு மட்டும் இல்லை, அந்த கல்வி கட்டணத்தை கூட அரசே செலுத்தும் என்று இந்த 4 வருஷத்துல 1400 கோடி ரூபாய தொழில் கல்விக்காக மாணவ செல்வங்களுக்கு கட்டணம் கட்டியிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஞாபகம் வச்சு ஒன்னா ரெண்டா நிறைய சொல்லிக்கினே போகலாம். இது தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டங்கள்ல 90% மேல நிறைவேற்றி இன்றைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்று நம்பர் 1 முதல்வராக இருக்கிற தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இது தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம். தேர்தல் அறிக்கையில் சொல்லாத திட்டத்தை இப்ப நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்க. தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டத்தெல்லாம் நிறைவேற்றிட்டாரு. இப்ப நிதிநிலை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா புது திட்டங்கள், தேர்தல் அறிக்கை சொல்லாத திட்டங்களை இன்றைக்கு அறிவித்து அதையும் செயல்படுத்த போகிற ஆட்சி திமுக ஆட்சி, நம்முடைய முதல்வர் அவர்கள். அதில் என்ன நான் 1 2 மட்டும் நான் சொல்றேன். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டங்கள்லாம் தொழிற்சாலை நிறைந்த பகுதி ஆகிப்போச்சு இல்லையா? கடலூர், விழுப்புரம் இந்த பக்கத்துல எல்லாம் நிறைய வேலைக்கு வராங்க, பெண்கள் வேலைக்கு வராங்க. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இல்லை தங்கறதுக்கு இடம் இருக்குதா? ஒரு ஹாஸ்டலில் போய் தங்கினா கூட பாதி சம்பளத்தை எடுத்துமே கொடுத்துடணும். ஆக அப்பேற்பட்ட நிலையை உணர்ந்த நம்முடைய தலைவர் அவர்கள் தோழி இல்லம் இன்னைக்கு தாம்பரத்தில், கூடுவாஞ்சேரியில், ஒரகடத்தில் போய் பாருங்க, 19,000 பெண்கள் ஒரே இடத்துல தங்கறதுக்கு ஒரு ஊரையே உருவாக்கி 19,000 பேர் ஒரே இடத்துல தங்க முடியுமா? போய் பாருங்க. நானும் பிரமிச்சுட்டு போயிட்டேன். ஒரு ஊர் அளவுக்கு கட்டடங்கள் கட்டி ஒரு ரூமுக்கு 6 பேருங்க, அதுக்கு எல்லா வசதியும், சாப்பாடு கூடம், தங்கறதுக்கு டாய்லெட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாமே 19,000 பெண்கள் ஒரே இடத்துல தங்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதியை கட்டி இன்னைக்கு 19,000 பேர் ஒரே இடத்துல தங்கக்கூடிய நிலையை இன்னைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இது இங்கே மட்டும் இல்லை, தாம்பரத்தில், எங்கள் கண்டோன்மெண்ட்டில், கூடுவாஞ்சேரியில், நம்ம மாவட்டத்தில் ஒரு 7 இடம். இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அந்த பெண்கள் வேலையை செய்கிற பெண்கள்லாம் தங்குவதற்கு விடுதிகளை எல்லாம் கட்டித்தருகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு மட்டும் 1 லட்சம் மகளிரை தொழில் முனைவோர் ஆக்குவதற்காக கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி.
ஊரக பகுதிகளில் இந்த குடிசை வீடு இருக்கும், அதெல்லாம் அப்புறப்படுத்தி 2030க்குள்ள எல்லாமே குடிசை பகுதியில் இருக்கிற வீடுகளை அகற்றி காங்கிரீட் வீடுகளை கட்டித்தரேன்னு சொல்லி இந்த வருஷம் மட்டும் 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு 3500 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. சென்னையில் அறிவுசார் மையம் 100 கோடி ரூபாயில் 2006-11 தலைவர் என்ன பண்ணார், கலைஞர் சென்னைக்கு புறநகர் பகுதியில் வண்டலூரில் புது நகரம் அறிவிக்க போகிறேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? புது நகரம், புதிய நகரத்தை உருவாக்குறேன்னு சொன்னார். அப்போ நம்ம கூட்டணியில் இருக்கிற ராம்தாஸ் என்ன பண்ணார், எதிர்த்தார். இங்கெல்லாம் வரக்கூடாது புது நகரம் அப்படின்னு சொன்னார். கூட்டணியில் இருந்ததுனால தலைவர் என்ன பண்ணார், கைவிட்டுட்டார். இப்போ மாமல்லபுரம் பக்கத்தில் புதிய நகரம் ஒன்று உருவாக்குறது 2000 ஏக்கரில். இது ஒரு வருஷமாக எனக்கே தெரியும், ஒரு வருஷமாக வேலை நடந்தது. விரைவில் அந்த நகரம் உருவாக்கப்பட இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மாதிரி காலை உணவு திட்டம், நீ தமிழ்நாடு முழுவதும் தொடக்கப்பள்ளியில் இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு 21 லட்சம் குழந்தைகளுக்கு 600 கோடி ரூபாய் மதிப்பில் காலை உணவு தருகிற திட்டம் நீ சிறப்பாக செயல்படுத்து. அப்பா அம்மா இழந்த பெற்றோர்கள் இழந்த குழந்தை இருக்குல்ல, பெண் குழந்தை, அந்த குழந்தை 18 வயசு ஆகிற வரையும் மாதம் 2000 ரூபாய் தருவேன் என்று அறிவித்து உத்தரவு போட்டிருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. இன்னைக்கு அப்பா அம்மாவெல்லாம் நிறைய ரோட்டில் விட்டு போடுறான் நம்ம ஆளுங்க, சாப்பாடு போகிறது கிடையாது. நான் எல்லாரையும் சொல்ல, சிலரை சொல்கிறேன், சாப்பாடே போட மாட்டான், சொத்தெல்லாம் எழுதி வாங்கின்னு நடு ரோட்டில் விட்டு போடுவான். அப்பேற்பட்ட அந்த மூத்தவங்களெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லி அன்பு சோலை மையங்கள் உருவாக்கப்படும் என்று 10 கோடி 25 மாநகராட்சியில், திருச்சி, மதுரை, கோவை, திருப்பூர் 25 மாநகராட்சியில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் அந்த அன்புச்சோலை மையங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவித்து அதை செயல்படுத்த போகிற ஆட்சி திமுக ஆட்சி. இந்த கணினிலாம் கொடுத்தான், மடிக்கணினிலாம் கொடுத்தான் admk ஆட்சியில். கட்சியா 2-3 வருஷம் கொடுக்கல, ஜெயலலிதா இருக்கிற போதில் கொடுத்தாங்க, அப்புறம் கொடுக்காத போட்டாங்க. இப்போ admk மடிக்கணினி நிறுத்திட்டீங்களே அப்படின்னு நம்மகிட்ட சொல்கிறாங்க. இப்போ தலைவர் என்ன பண்ணார், இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கை கணினி அல்லது மடிக்கணினி 2000 கோடி ரூபாயில வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? நிறைய சொல்லலாம். கல்வி கடன் வாங்குறாங்களா மாணவ செல்வங்கள், அதுக்கு மட்டும் இந்த 150 கோடி ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு மட்டும் ஒதுக்கி இருக்கிறார்.
ஆக இப்பேற்பட்ட பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்து இன்றைக்கு அதையெல்லாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. மத்தியில் இருக்கிற ஒரு ஆட்சியை பற்றி நம்ம ராஜா இங்கே மிக விளக்கமாக சொன்னார். இன்றைக்கி சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கிற, அவங்களெல்லாம் கொடுமைப்படுத்துகிற ஒரு ஆட்சி மத்தியில் இருக்கிற ஆட்சி. அதனால் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, உங்களை பார்த்து நான் கேட்டுக்கிறது, நான் பல கூட்டங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிங்க, நாங்கள் தான் உங்கள் கூட இருப்போம், ஞாபகம் வச்சுங்க. ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிறைந்த ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். கொரோனா வந்தாலும் உங்க கூட தான் இருப்போம், புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, மக்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த மக்களுக்கு துணையாக இருக்கிறவன் தான் திமுக தொண்டன். மற்றவெல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவான், வேகமாக பேசுவான், அப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான், இருக்க மாட்டான். நாங்கள் தான் இருப்போம். ஆட்சி இருந்தால் ஆட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு அறிவிக்கிற திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து தருவோம். ஆட்சி இல்லைன்னா கலைஞர் பிறந்த நாள், நம்ம தலைவர் பிறந்த நாளுக்கு ஒரு சேலையாவது எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறவன் தான் திமுக தொண்டை. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாங்கள் தான் உங்க கூட இருப்போம். அதனால் இந்த தேர்தல் நேரத்தில் கண்டவன்லாம் வருவான், வேகமாக பேசுவான், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடணும். என்றைக்கும் உங்களோட இருக்கக்கூடிய இந்த திமுகவுக்கு, நமக்காக உழைக்கிற நம்முடைய முதல்வருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, உள்ளபடியே மிக எழுச்சியோடு மிகச்சிறப்பாக இந்த கூட்டத்தை நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். அவருக்கு, அவரோடு ஒத்துழைத்த நிர்வாகிகளுக்கு மீண்டும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.